ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. Devotee Nation நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். செவ்வாய் பெயர்ச்சி பலன்களை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். அது என்ன சார் செவ்வாய் பெயர்ச்சி? எதுக்காக நீங்கள் 2 மாதத்துக்கு ஒரு தடவை இல்லை 3 மாதத்துக்கு ஒரு தடவை இந்த செவ்வாய் பெயர்ச்சியை போடுறீங்க அப்படின்னு கேட்டேன்னா, இந்த செவ்வாய் ஒழுங்காக இருந்தார்னா மட்டும்தான் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் பதவியிலாம் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கும். செவ்வாய்க்கு முன்னாடி அடுத்து அதுக்கு முன்னாடி டாப்பில் இருக்கிறது வந்து சுக்கிர பயிற்சி. இந்த சுக்கிர பயிற்சியும் செவ்வாய் பயிற்சியும் உங்களுக்கு சாதகமாக இருந்துடுத்துன்னா ஈவன் குரு நெகட்டிவாக இருந்தாலும் சரி, சனி நெகட்டிவாக இருந்தாலும் சரி, ஓரளவுக்கு சமாளிக்கலாம். எதிரிகளை வெல்வதற்கு இந்த செவ்வாய் சாதகமாக இருக்க வேண்டும். அப்படி இல்லை, அந்த மாதிரி இல்லை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தடுமாற்றங்கள் ஏற்படும், காரிய வெற்றிகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும், வழக்கு சார்ந்த விஷயங்களில் ஒரு பயத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருப்பார். ஆரோக்கிய விஷயத்திலும் இது சங்கடத்தை ஏற்படுத்தும். இந்த செவ்வாய்க்கு மற்றொரு பெயர் வந்து சகோதரகாரகன். செவ்வாய்க்கு அங்காரகன்னு பேர். ஆனால் அவருடைய ரெஃபரன்ஸ் பாயிண்ட் அப்படின்னு கேட்டேன்னா அவருக்கு வந்து சகோதரகாரகன்னு பேர். பூமிகாரகன்னு இதற்கு சொல்லுவாங்க செவ்வாயம். இதில் வந்து பௌமன்னு பேர் அவருக்கு. அது என்ன பௌமன் அப்படின்னு கேட்டால் நம்ம பூமியுடைய புத்திரனான செவ்வாய்க்கு பெயர் பௌமன்னு பேர். இந்த பௌமன் வந்து நல்லா இருந்துட்டாருன்னா சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் நல்ல இடத்துல இருக்கணும். சில எதிரியோட ஸ்தானத்தில் இருக்கிறது, மறைவு ஸ்தானங்கள் இருக்கிறதுலாம் உங்களுக்கு தேவையில்லாத வார்த்தை விரயங்களையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தும். ஸோ பௌமன் என்கிற அங்காரகன் உங்களுக்கு நல்லா இருக்காருன்னு பார்த்துக்கோங்க. இதை தவிர வந்து கோச்சாரத்தில், அதாவது 1.5 மாதத்துக்கு ஒரு தடவை, 1 மாதத்துக்கு ஒரு தடவை, சில சமயம் 48 நாள், 50 நாள், சில சமயம் 60 நாள் கழித்து கூட சில இடங்களுக்கு மாற்றங்களை ஏற்படுத்திப்பார். அதாவது கோச்சார ரீதியாக நவுந்துட்டே போவார். இப்போ இந்த சுச்சுவேஷனில் இந்த ஜனவரி மாதத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 1.5 மாதமாக அக்டோபர் மாதத்துலேருந்தே செவ்வாய் வந்து கடக ராசியில் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். அந்த இடத்துல சந்திரன் சேரும் பொழுதோ அல்லது சந்திரனுக்கு சப்தமஸ்தானம், அதாவது கடகத்துக்கு சப்தமஸ்தானமான மகர ராசிக்கு சந்திரன் வருகின்ற பொழுதோ, அதாவது சந்திரன் செவ்வாய் நேர் பார்வை வருகின்ற பொழுதோ, அல்லது மேஷ ராசிக்கோ விருச்சிக ராசிக்கோ சந்திரன் வருகின்ற பொழுதோ இடப்பரிவர்த்தனை பெறும் பொழுது இந்த செவ்வாய் நீச்ச பங்க பலனை அடைகிறார். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் செவ்வாய் கடகராசியில் நீச்சஸ்தானத்தில் இருக்கார், வக்கரகதியில். பொதுவாக நீச்ச கிரகம் கெடுதலை ஏற்படுத்தும். அதில் அவர் வக்கரமாக இருக்கிறதுனால ஒரு கெட்டது இன்னொரு கெட்டதாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குமே தவிர கெட்டவன் கெட்டிடல் கெட்டிடும் ராஜயோகங்கிற கான்செப்ட் இங்கே ஒர்க் அவுட் ஆகாது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், நீச்ச கிரகம் வக்கரம் அடைவதுங்கிறது வந்து செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பாதிப்புகளை தரக்கூடிய வகையில் இருக்குது. நெருப்பு சார்ந்த இழப்புகள், அதாவது சண்டை, வார்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க, ஒரு கண்ட்ரிக்கும் இன்னொரு கண்ட்ரிக்கும் வார் நடக்கிறது, இதெல்லாம் காரணமே வந்து இந்த செவ்வாய் தான். இந்த செவ்வாய் சனி சம்பந்தப்பட்டாலே அந்த டைமில் வந்து உலக அளவில் பேரழிவுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாஸ் டிஸ்ட்ரக்ஷன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். கடந்த 2020 பார்த்தீங்கன்னா செவ்வாயும் சனியும் கிட்டத்தட்ட ஒரு 2-3 டைம் வந்து ஒன்றா சேர்ந்தாங்க. ஒன்றா சனியோடு சேர்ந்து செவ்வாய், இல்லை சனி பார்வையில் செவ்வாய், இந்த மாதிரி அமைப்பு வந்தாலே உலக அளவில் உயிரிழப்புகள் ஜாஸ்தியாகும். அது சில இடத்துல வந்து நெருப்பால் இருக்கலாம், சில இடத்துல வந்து மருந்தால் இருக்கலாம், சில இழப்புகள் வந்து கத்தி சார்ந்த சண்டைகள்னால ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த உக்ரைன் வார் வந்தப்போ அந்த டைமில் தான் கடந்த வருஷம் கூட அந்த மாதிரி ஒரு சிக்கல் வந்தது. இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஏன்னா செவ்வாய் வந்து கடகராசியில் இருக்கக்கூடிய நீச்சஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாய் வக்கரகதியில் பின்னோக்கி நகர்ந்து மீண்டும் மிதுன ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறார். இந்த மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறதுனால சில ராசிகளுக்கு நற்பலன்களையும் மெஜாரிட்டி ஆஃப் the ராசிகளுக்கு சுமாரான பலன்களையும் தரக்கூடிய வகையில் இருப்பாங்க. அதனால் எந்தெந்த ராசி கஷ்டப்பட போகிறாங்க, எந்தெந்த ராசி சுகத்தை அனுபவிக்க போகிறாங்க. கஷ்டப்படக்கூடிய ராசிகள்லாம் வந்து துக்கத்தை அனுபவிக்கணுமான்னு கேட்டால் இல்லை. ஏன்னா குரு சாதகமாக இருந்தால் இந்த செவ்வாய் சாதகமாக இருக்கிறத கூட சமாளிச்சிடலாம். சுக்கிரன் இன்னும் சாதகமாக இருந்தார்னா இந்த செவ்வாயுடைய பாதிப்பை கூட ஈஸியாக மேனுவர் பண்ணிட்டு வந்துடலாம். ஸோ உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும், அந்த ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இந்த செவ்வாய் எந்தெந்த இடத்துல இருந்தால் நல்லது பண்ணுவார் அப்படின்னு கேட்டால் முக்கியமான 3 அல்லது 4 இடங்கள். 3ஆம் இடம் உங்கள் ராசிலேருந்து 3ஆம் இடம், உங்கள் ராசிலேருந்து 6ஆம் இடம், உங்கள் ராசிலேருந்து 11ஆம் இடம் ரொம்ப அமோகமான பலன்களை ஏற்படுத்துவார். உங்கள் ராசிலேருந்து 10வது இடத்துக்கு வராரு அப்படின்னு சொன்னால் அது ஓரளவுக்கு ஒரு 75% நற்பலன்களை கொடுப்பாரு. ஆனால் இந்த 1, 2, 4, 5, 7, 8, 9, 12 இந்த இடங்களுக்கு செவ்வாய் வந்தார்னா அந்தந்த காரகத்துவம் என்னவோ அது சம்பந்தமான பதட்டத்தை ஏற்படுத்துகின்ற காலகட்டமாக இருக்கும். ஸோ நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கும் தனிப்பட்ட ராசிக்கும் இந்த பலன்களை ஒத்து பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது. இது எத்தனை நாளைக்கு நடக்க போகிறது, எப்போ நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பெயர்ச்சி ஜனவரி 21, 2025 அன்று கடக ராசியிலிருந்து பின்னோக்கி நகர்ந்து மிதுன ராசிக்கு வந்து அங்கேயே வந்து ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் இருப்பார். செவ்வாய் மிதுன ராசியில் ஜனவரி 21, 2025 முதல் ஏப்ரல் 3, 2025 வரை மிதுன ராசியிலே இருக்க போகிறாரு. அதனால் மேஷ ராசி நண்பர்கள், மகர ராசி நண்பர்களுக்கெல்லாம் அமோகமான பலன்கள் தரக்கூடிய வகையில் இருக்குது. இதை பேஸ் பண்ணி தான் நம்மளுடைய நியூ இயர் ராசி பலன்களும் மற்ற பெயர்ச்சி பலன்களையும் நம்ம சொல்லியிருப்போம். வாருங்கள், உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்வோம். கன்னி ராசி. கன்னி ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் 11ஆம் இடத்துல இருந்த செவ்வாய் 10ஆம் இடத்துக்கு போறாரு. தசமஸ்தானம் கர்மஸ்தானத்துக்கு போறாரு. செவ்வாய் 10ஆம் இடத்துக்கு போயிட்டு 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால நிலம் சார்ந்த விஷயங்களில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் விவசாயம் பண்ணுறீங்க, நீங்கள் வந்து ரியல் எஸ்டேட் பண்ணுறீங்க, இல்லாட்டி நீங்கள் வீடு கட்டி கொடுக்குறீங்க, இல்லை வந்து மேஸ்திரி வேலை பார்க்குறேன், சித்தாள் வேலை பார்க்குறேன், இந்த மாதிரி நிலம் சார்ந்த எந்த தொழில் செய்பவர்களுக்கும் இப்பொழுது வளர்ச்சி ஏற்படும். ஆனால் பதட்டமான சூழ்நிலை, அலைச்சல் ஜாஸ்தி இருக்கும், உடல் உஷ்ணம் அதிகரிக்கும். அதாவது நீங்கள் நிறைய வேலை பண்ண வேண்டியது இருக்கும். உடம்பை நோக வேலை பண்ணுறதுன்னு சொல்கிறது இதுதான். அதே சமயம் நீங்கள் வந்து உங்களுடைய வேலை விஷயமாக வெளியூர் பிரயாணங்கள் ஏற்பட்டதுன்னா அந்த வேலையில் ஒரு பெரிய வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ ஃபாரின் ட்ராவலோ இல்லை லோக்கல் இந்தியாக்குள்ளேயோ தமிழ்நாட்டுக்குள்ளேயோ நீங்கள் ட்ராவல் பண்ணால் கூட அது உங்களுக்கு மரியாதையை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் 3 8 குடையவன் வக்கரமாக 10ஆம் இடத்துக்கு வந்திருக்காரு அப்படின்னு கேட்டால் அந்த 10ஆம் இடம் கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம். அந்த தொழில் சார்ந்த வழக்குகளில் எதிரிகள் அடங்கி இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். ஆனால் எதிரிகளுடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். எதிரிகள் உங்களுக்கு நீங்கள் டெண்டர் போட்டிங்கன்னா அந்த டெண்டரில் அவங்க வந்து ஒரு குறுக்கீடு பண்ணுவாங்க. உங்கள் ஸ்டாஃப் ஏதாவது ஒர்க் பண்ணிட்டு இருக்காருன்னா அந்த ஸ்டாஃபோடைய வேலையில் அவர் குறுக்கீடு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருப்பார். இதனால் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். உங்களுடைய செயல்பாடுகளில் மந்தத்தன்மை ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. உடம்புல உஷ்ணம் இருக்குது, ஒரு வைராகியம் இருக்கும், சுறுசுறுப்பாக செயல்படணும்னு. ஆனால் செயல்பாடுகளில் மந்தத்தன்மை ஏற்படும். சுறுசுறுப்பாக ஆரம்பிப்பீங்க, அப்படியே உக்காந்துருவீங்க. திருப்பி சுறுசுறுப்பாக ஆரம்பிப்பீங்க, அதுக்கப்புறம் அப்படியே ஒரு சோம்பல் தன்மையோடு உக்காருவீங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் சுறுசுறுப்புக்கு செவ்வாய் காரணமாக இருப்பார். அதே சுறுசுறுப்பு சோம்பல் தன்மைக்கு அதே செவ்வாய் காரணமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் பிட்வீன் ஜனவரி 21 டு ஏப்ரல் 3ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாக செயல்படுறது நல்லது. சுறுசுறுப்பாக கிளம்பிட்டு அப்படியே உக்காரக்கூடாது. சுறுசுறுப்பாக கிளம்பிட்டு அப்படியே ஒரு மந்தத்தன்மையோடு இருக்கிறதுக்கும் உங்களை மாற்றி விடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் இந்த காலகட்டத்தில் நிதானமாக, அதாவது இப்போது திருவண்ணாமலையில் கிரிவலம் போகிறோம், முதல் 5 கிலோமீட்டர் சுறுசுறு சுறுசுறு சுறுன்னு நடப்பாங்க, அதுக்கப்புறம் நடக்க முடியாது. ஆனால் புத்திசாலிங்க என்ன பண்ணுவாங்கன்னா ப்ரொஃபஷ்னலாக வாக்கிங் போகிறவங்க அதை வந்து அந்த 5க்கு 15 கிலோமீட்டரையுமே ஒரே ஸ்பீடில் தான் நடப்பாங்க. முதல்ல ஃபாஸ்ட்டாக போயிட்டு அப்புறமா லுங்கு லுங்கு லுங்குன்னு கஷ்டப்பட மாட்டாங்க. 15 கிலோமீட்டரும் நிதானமாக ஆனால் ஃபேர்மாக ஸ்டெப்ஸ் எடுத்து வைப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் செயல்பட்டீங்கன்னா வேலை, உத்தியோகம், வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற காலகட்டமாக இருக்கும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு அலைச்சல் இருக்கும், ஆனால் வெற்றி வருவதில் தாமதம் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு கேட்டால் திருச்செந்தூர் முருகனை வழிபட்டு வாருங்கள். திருச்செந்தூர் முருகனுக்கு உண்டான மந்திரங்களை சொல்லி வாருங்கள். முடிஞ்சதுன்னா அங்கே வந்து வெத்தலையில் விபூதி கொடுப்பாங்க. அந்த விபூதியை வாங்கி, அது வெத்தலையா இல்லை ஏதோ ஒரு இலைன்னு நினைக்கிறது ஞாபகம் இல்லை எனக்கு, அந்த விபூதியை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு அதை டெய்லி இட்டுட்டு வாங்க. உங்களுக்கு மன அமைதி மட்டுமல்லாமல் உழைப்பின் உன்னதத்தை உணரக்கூடிய வாய்ப்பை அந்த முருகன் ஏற்படுத்தி கொடுப்பான். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் அறிய விரும்புபவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு நேரிலோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவோ அறிந்து கொள்ளலாம். அதற்கு தனிப்பட்ட கட்டணங்கள் உண்டு. உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான யோகங்களும் இந்த 2025 ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.